வாழ்வாளிப்போம். உங்க உடம்புக்குள்ள கர்மா வரக்கூடிய இடங்கள்ல முதல் இடம் கண்ணு, ரெண்டாவது இடம் கை. ஞாபகம் வச்சுக்கோங்க. கையை யார்ட்டையும் கொடுக்கவே கூடாது, யாரும் கையை தொட விடக்கூடாது. ரொம்ப கவனமா இருக்கணும். அதனாலதான் நீங்க வணக்கம் பண்ணும்போது கூட நான் என்ன சொல்லியிருப்பேன்னா, ரெண்டு கையும் இணைத்து கொண்டு உங்க நெஞ்சோடு அழுத்தி கொண்டு வாழ்வோம் வாழ்விப்போம். யாரா இருந்தாலும் எந்த லாங்குவேஜா இருந்தாலும் அட் எனி டைம். அந்த வணக்கம் சொல்றதுல good morning, good afternoon, good evening, good night எத்தனை இருக்குதா இல்ல. இங்க வாழ்வோம் வாழ்விப்போம்னா ஒண்ணுதான். அப்போ ஒன்று என்றால் மெய், பல என்றால் கர்மா. அங்கேயே கர்மா ஆகி போச்சே, உங்க குணமே மாறிட்டு இருக்கோம். காலையில சொல்லக்கூடிய அந்த குட் மார்னிங் சொல்லும்போது நிமிர்ந்துட்டு சொல்லுவாரு, குட் நைட் சொல்லுவாரு, ஆஹா குட் நைட். அங்கேயே மாறி போச்சு உங்களுடைய தோற்றங்கள், எண்ணங்கள், அந்த ஈடுபாடு எல்லாம். வாழ்வோம் வாழ்விப்போம்னா எப்பவும் ஒண்ணுதான். What ever it is, mid நைட்டா இருக்கட்டும், ஏர்லி மார்னிங்கா இருக்கட்டும், வாழ்வோம் வாழ்வோம். அந்த வாழ்வோம் அழிப்போம் சொல்லும்போது கூட தலை என்ன பண்ணணும், அப்படி புரியணும். யாரா சின்ன பையனை பார்த்து சொன்னா கூட வாழ்வோம் வாழ்வோம். இந்த பணிவு நிலை நமக்குள்ள வேணும், அகங்காரம் வரக்கூடாது. அப்ப அந்த மாதிரி பழகுனா நம்மளை பார்க்கக்கூடிய என்ன சொல்லுவாங்க, அந்த தம்பி ரொம்ப நல்ல தம்பி எப்ப பார்த்தாலும் அப்படியே வாழ்வோம் வாழ்வோம்னு தலையை அப்படியே. அது அடிமைத்தனம் அல்ல, அது ஆளுமைத்தனம். நன்றாக ஞாபகம் இருக்கு. அவர்களை நீங்க ஆண்டுறீங்க. அப்படி தலையை புரிஞ்ச உடனே அவங்க சிரிச்சுட்டு, பரவாயில்ல தம்பி வாங்க வாழ்வாளிப்போம், அவரும் வாழ்வாளிப்போம் உங்க பின்னாடி வந்துட்டார். நீங்க அவன் குட் மார்னிங் சொன்னோன்னா நீங்களும் குட் மார்னிங் சொன்னா அவன் பின்னாடி நீங்க போயிருந்தீங்க. இல்ல அவன் சொன்னதை கேட்டுட்டு அதே போல சொல்லும்போது அவன் பின்னுக்கு வந்திருந்தீங்க. ஆனா நீங்க வாழ்வாளிப்புன்னு சொல்லி அவன் ரெண்டாவது வாழ்வாளிப்புன்னு சொல்லிட்டானா அவன் உங்க பின்னாடி வந்துட்டான். அவன் யாரா இருக்கான்? அப்ப யார் ஆளுமை பண்ணுறா? எங்க இருந்தாலும் நாம் ஆளுமை பண்ண வேண்டும். நம்ம சொல்லக்கூடியது அவருடைய கருத்து, அந்த கருத்துக்குள்ளே நம்ம கருத்து போய் நிக்கணும். அப்ப நல்லதை சொல்லணும், அப்பதான் ஏத்துக்குவாங்க. தப்பு தவறுகளை பொய்களை சொன்னால் யாரும் ஏத்துக்க மாட்டாங்க. நம்ம அந்த இடத்துல பொய்யை சொன்னா ரசி கேட்பாங்கன்னா கேட்கலாம், அப்புறம் அடுத்த நிமிஷம் விட்டுட்டு போயிடுவாங்க. அடுத்த முறை நீங்க சொல்லும்போது காது கொடுத்து கேட்க மாட்டாங்க. அவன் பொய் சொல்லுவான், எதை சொன்னாலும் நம்புற மாதிரிலாம் இருக்காது, இஷ்டத்துக்கே கதை விட்டு போயிடுவான். உங்களுக்கு அவங்க நேரத்தை ஒதுக்க மாட்டாங்க. அந்த ஒரு நேரம் தான், அதுல கிடைச்ச பலன் கூட கெட்டு போயிடும். ஆனா அமைதியாக நாலு வார்த்தை, அண்ணா இதான் விஷயம், இதுக்காக தான் பார்க்க வந்தேன், சட்டு சட்டுன்னு சொல்லுங்க. அவங்க நேரத்தை எடுத்துக்காதீங்க. ரொம்ப கேர். யாராக இருந்தால் அவர்களை நீங்க சந்தித்து பேசும்போது, சந்திக்கிற பொழுது அவர்கள் நேரத்தை சாப்பிடாதீங்க. சொல்ல பண்ணிடுறாரு.
ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு நம்மகிட்ட பேசின மாதிரி தான் இருப்பாங்க. அவங்க சிந்தனை ஏதோ ஓடிட்டு இருக்கும். நம்ம ரொம்ப அவங்கள டாமினேட் பண்ணும்போது நமக்கு மேல அவங்களுக்கு என்ன வந்துடும், ஒரு வெறுப்பு வந்துரும். என்ன எனக்கு தேவையில்லை எல்லாம் சொல்லி மனசுல சொல்லிட்டு இருப்பாங்க. பார்க்கலாம் தம்பி, வாங்க அடுத்த முறை வாங்க, எல்லாம் செய்யலாம், அதுதான் இருப்பாங்க. இல்ல அவங்க ஏதாவது சோகத்துல கூட இருக்கலாம், மன அழுத்தத்துல இருக்கலாம். நீங்க பாட்டுக்கு டாம் டீம் டாம் டீம்னு கதைய சொன்னீங்க, அவர் கேட்கிறாருன்னு சொன்னா அங்க ஒண்ணும் ஏறி இருக்காரு இல்லையா? 20 லைன்ல சொல்ல வேண்டிய நேரம் 10 நிமிஷம் சொல்ல வேண்டிய விஷயத்த அப்படி 10 நொடியில சொல்லணும். அதுதான் ஒழுக்கம். போன உடனே நீங்க பாருங்க, அங்க ராமாயணத்திலேயே ஒரு இடத்தை அனுமனுக்கு சொல்லின் செல்வர்னு ஒரு பட்டம் கொடுக்குறாரு கம்பர். மிக அற்புதமான இடம். இங்க இருந்து இலங்கைக்கு போய் இலங்கையில போய் சுத்தி சுத்தி அடிபட்டு பார்த்து கேட்டுட்டு திரும்பி வாரான். அப்ப அனுமன் வாராருன உடனே ராமனும் ரொம்ப ஆர்வத்தோட தேடிட்டு இருக்கான். அங்க இருந்து அனுமன் வாரார். வரும்போதே அத்தி சொல்றார். அந்த முதல் வார்த்தை கண்டே, அவ்வளவுதான். சீதைன்னு முதல் சொல்லியிருந்தாலே ராமருக்கு அடிவேறு கலங்கிரும். சீதை இருக்காளா இல்லையா, என்னாச்சு சீதைக்கு? நிறைய பேர் பேசும்போது பாத்தீங்கன்னா நமக்கு அப்படியே அடிவேறு கலங்குற மாதிரி தான் பேசுவாங்க. அதை ஒரு பெருமையா நினைச்சுக்குவாங்க. வெறுப்பு வந்து அவங்க பேசுறதே பிடிக்காது. அப்படியே மறைச்சு பேசுறத, அப்படி இழுத்து பேசுறதுல, நம்ம பயங்காட்டி பேசுறதுல அவங்க பெருமையா நினைப்பாங்க. It's wrong. முதல்ல என்ன சொல்ல வரையும் அது புரியவை. கண்டேன் தான். அடுத்தால யார? சீதையை. இந்த ரெண்டும் போதும். இப்ப ராமருக்கு பார்த்துதான்பா. அப்ப சீதை அவன் பார்த்துதான் முடிஞ்சாலே முடிஞ்சு. அதுக்கப்புறம் இருக்கிறது போறது எல்லாம் நிறைய பேசலாம் இல்லையா? Safe, she's in safe, she's in alive. அப்ப அந்த நம்பிக்கை கொடுக்கறதுங்கிறது நீங்க எப்படி சொல்லணும்? சுருக்கமா, அதுவும் உண்மையாக சொல்லணும், பொய் சொல்லணும். அப்ப அந்த பேச்சில் இருக்கக்கூடிய ஒழுக்கம் பாருங்க, உங்களை எங்க கொண்டு போவோம். சில ஆபீஸ்ல கீழ்நிலை ஊழியரா சேருவான். ஆனா இவனுடைய நடவடிக்கைகளை பார்த்து அந்த கம்பெனி ஓனர் இவனை மேல கொண்டு வந்து வைப்பாங்க. நிறைய போராடுவாங்க. அவன் சின்ன பையன் தானே, இப்பதானே வந்தான், நீங்க அவன் போஸ்ட மாத்திக்கிட்டே இருக்கிறீங்க, எங்களுக்கு மேல கொடுத்துட்டீங்க, எங்க சர்வீஸ் எங்க கூட நிறைய எதிர்க்கலாம். பட் ஓனருக்கு தெரியும் இவன்ட இருக்கக்கூடிய சின்சியாரிட்டி, இவன்ட இருக்கக்கூடிய ஒழுக்கம் அது அவங்கள்ட்ட இல்ல. 9 மணிக்கு ஆபீஸ் திறக்கலன்னா ஒரு 8:50க்குலாம் வாசல்ல நிப்பான், தவறுதே இல்ல. உள்ள போகும்போது அட்டண்டன்ஸ போட்டுட்டு தான் உள்ள போவான். நிறைய பேர் விறுவிறுன்னு போயிடுவாங்க, அப்புறம் கூட வந்து போடுவாங்க. இதெல்லாம் தவறு. உள்ள போன உடனேயே நீங்க என்ன பண்ணிடணும், அப்படி அட்டண்டன்ஸ் லட்சியம் இருந்ததுன்னா அதை கையெழுத்து போட்டுறணும். பின்னாடி பாத்துக்கலாம்னு போஸ்ட்பாண்ட் வைக்கவே கூடாது. இதுவும் ஒரு ஒழுக்கம் இல்லாத தன்மை இல்லையா? யார்கிட்ட என்ன பேசணும்னு நிதானித்து பேச வேண்டும். எல்லாத்தையும் ஒரே மாதிரி பேசிட முடியாது.
ஃப்ரெண்டிட்ட வாடா போடாங்க அப்பாட்ட சொல்ல முடியுமா? இல்ல. என் ஃப்ரெண்டு எல்லாம் அப்படித்தானே பேசுவாங்க, அப்புறம் என்ன அப்பா உங்ககிட்ட மட்டும் என்ன? யாருன்றது அங்க அந்த ஒழுக்கம் போயிடும். அப்பாவுக்கு தோல்ல கைய போட்டாங்க, அங்க ஃப்ரெண்டாக இருக்கட்டும் பா, நீ ஃப்ரெண்டு தான், தோல்ல ஏன் கையை போடுற, கையை பிடிச்சிக்க. அது வந்து அந்த ஒழுக்கம் தவறும். அவங்க தோல்ல நம்ம கை போடக்கூடாது, அவரு நம்ம தோல்ல போடலாம். யாரு நம்மை ஆளுகிறார்களோ அவர்கள் தான் தோழர்கள். சில வீட்டுல பாருங்க, கொண்டாட்டி கூட புருஷனுக்கு கழுத்துல தோல்ல கை போடுறது விரும்ப மாட்டாங்க. ஏய் என்ன கை எடுமா, வெறுப்புல இல்ல, ஒழுக்கம். குழந்தைகளுக்கு நம்ம சில நேரம் விட்டுறோம், குழந்தைகள் மேல விளையாடு, ஏன்னா அது அறியாமையில் இருக்குது, அறிஞ்சு செயல். அப்பவும் கூட குழந்தைகிட்ட சொல்லுவாங்க, தோல்ல ஏறி மிதிக்க கூடாது, தோல்ல கை போடக்கூடாது, இல்லையா? இந்த பழக்க வழக்கம், எப்படி பேசணும், எப்படி கையை வச்சுக்கணும், எப்படி நின்று பேசணும், அதெல்லாம் அந்த முறையா இருக்கணும். நீங்க திரைப்படம் பாருங்க, பார்க்கும்போது கூட ஒருத்தன் நிக்கிறான்னு வைங்களேன், நின்னு பேசுறான், அப்படி மரம் மாதிரி நிற்பான், அப்படியே நிற்பான். இப்ப இந்த ரஜினி எல்லாம் பேர் எடுத்தது காரணம், நிக்கும் போது கூட பாக்கெட்டுக்குள்ள கை விட்டுக்குவாரு, அப்படி திரும்பிக்குவாரு, அழுகுவாரு. அந்த போஸ் டிசைன் டிஃபரா இருக்கும். அவன் பார்க்கும்போது சும்மா பேசும்போது கூட அப்படி ஒரு பொசிஷன் இருக்கும் இல்லையா? அது அட்ராக்டிவ். அந்த இடத்துல தேவை. அப்படியே நின்று மரம் மாதிரி பேசுனா நமக்கு அவங்க பேசுறதே ஈடுபாடு இருக்காது. என்னப்பா மூஞ்சில ஒரு ஆக்ஷன்ல அப்படியே நிக்கிறான், வெறுப்பா இருக்கும். அப்ப அடுத்தவர்கள் நம்மளை ரசிக்கிற மாதிரி, விரும்புற மாதிரி, அனுமதிக்கிற மாதிரி நம்ம செய்கை இருக்கணும்னா நம்ம எப்படி இருக்கணும்? ஒழுக்கத்தில் இருக்க வேண்டும். ஒழுக்கத்துலதான் உங்க லைஃப்ல ப்ரொமோஷன் கிடைக்கும். உங்க கேரக்டர் அங்கதான் மாறும். நீங்க ஒழுக்கம் வந்துட்டாலே கேரக்டர் மாறிச்சுன்னு அர்த்தம். கேரக்டரை மாத்தணும்னு நீங்க ட்ரை பண்றீங்கன்னா ஒழுக்கத்துக்குள்ள வாங்க. யாரு வந்தாலும் வாங்க, அது எதிரியா கூட இருக்கட்டும், முத பாக்குறீங்கன்னா வாங்கன்னு. அதுக்கப்புறம் உங்களுக்கு நமக்கு தான் பேச்சு இல்லையே, அதனால இனிமேல் அந்த வீட்டுக்கு வர்றதெல்லாம் வச்சுக்காதீங்க சொல்லலாம். ரெண்டாவது சொல்லணும், முதல் வந்தது ஆன்மா. அவங்க கூட சிக்கல் இருக்கலாம், ஆன்ம நிலைகள் இருக்கலாம். அதை நம்ம வந்து குறைபாடு பண்ணக்கூடாது. அதான் சொல்லுவாங்க, எதிரியானாலும் தாகத்துக்கு தண்ணி கொடு இல்லையா? பசிக்கு எதிரிக்கு கூட நம்ம சோறு போடலாம், தப்பு கிடையாது. சோறு போட்டு வளர்க்கறது இல்லை, பசிக்கு அந்த சாப்பிடாம அவன் மயங்கி விழுந்துடக்கூடாது. கொலைகாரனு கூட நீங்க செய்யலாம், தப்பு இல்லை. அது ஒரு அதான் மற்றவருடைய உதவிகள் செய்வதில்தான் நம்ம பார்க்கணும். இப்போ ஒழுக்கம் எப்படி இருக்கிறது? மனித நேயத்தை, மனித உயிர்களை பராமரிக்கிற மாதிரி, பேணுகிற மாதிரி இருக்கும். எவ்வளவு அற்புதமான.